ஒரு சிறிய ஊரில் பிறந்தவர். குடும்பத்துக்கு உதவ பத்திரிகை விற்க வேண்டிய நிலை. ஆனாலும் கனவு கைவிடவில்லை. அந்த கனவு அவரை இந்தியாவின் ஏவுகணை மனிதனாக்கி இறுதியில் ஜனாதிபதியாக்கியது. டாக்டர் APJ Abdul Kalam 1931 தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் என்ற சிறிய ஊரில் பிறந்தார். குடும்பம் மிகப்பெரிய பாட்டாளி குடும்பம். அவரது தந்தை படகோட்டி. குழந்தை வயதிலிருந்தே குடும்பத்துக்கு உதவ வேண்டிய நிலை. பள்ளிக்கு போகும் நேரத்திலும் பத்திரிகை விற்கும் வேலையை அவர் செய்தார். இரவில் படிப்பிற்காக மின்விளக்கு கூட இல்லாமல் கெரோசின் விளக்கின் அருகே உட்கார்ந்து படித்தார். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவரை விட்டு பிரியவில்லை: அறிவியலுக்கான காதல் மற்றும் கனவு. குடும்பம் வறுமையிலிருந்தாலும் கல்வியில் அவர் எப்போதும் முதலிடம். சிறு வயதிலிருந்தே விமானங்களை பார்த்து வியந்தார். ஒரு நாள் நான் விமானியாக வேண்டும் என்ற கனவு கொண்டார். ஆனால் இந்திய விமானப்படையில் பைலட் தேர்வில் கலந்து கொண்டபோது 9வது இடம் பெற்றார். 8 பேருக்கு மட்டும் வேலைவாய்ப்பு. அவர் தேர்வு செய்யப்படவில்லை. இப்போதே வாழ்க்கை முடிந்துவிட்டது என கூட நினைத்திருக்கலாம். ஆனாலும் அப்துல் கலாம் விட்டுவிடவில்லை. அவர் சொன்னார், தோல்வி என்னை நிறுத்தாது, அது என்னை கற்றுக் கொடுக்கும். அந்த தோல்வியை தாண்டி அப்துல் கலாம் பாதுகாப்புத் துறையில் சேர்ந்தார். பின்னர் இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோவில் பணியாற்றினார். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியதில் முக்கிய பங்காற்றினார். அவரின் அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு, கட்டுப்பாடு எல்லோரையும் வியக்க வைத்தது. தோல்வி என்பது வெற்றிக்கான எரிபொருள் என்று நிரூபித்தார். கடின உழைப்பும் அறிவியலுக்கான ஆர்வமும் அவரை இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்று உலகம் அழைக்க வைத்தது. கடின உழைப்பும் அறிவியலுக்கான ஆர்வமும் அவரை இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்று உலகம் அழைக்க வைத்தது. 2002ஆம் ஆண்டில் அவர் இந்தியாவின் 11வது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் மக்களுக்கு அவர் ஒரு சாதாரண ஜனாதிபதி அல்ல, மக்களின் ஜனாதிபதியாகினார். குழந்தைகளிடம் பேச விரும்பியவர் அவர்களிடம் எப்போதும் சொல்வார், கனவுகள் நீங்கள் தூங்கும்போது காண்பதல்ல, உங்களை தூங்க விடாதவைதான் உண்மையான கனவுகள். ராமேஸ்வரத்தில் பத்திரிகை விற்ற சிறுவன் இன்று இந்தியாவின் பெருமையாக நினைவு கூறப்படுகிறார். அவரின் வாழ்க்கை நமக்கு சொல்வது ஒன்றே: தோல்வி வந்தால் விடாமல் போராடு, கனவு கைவிடாதே, ஒரு நாள் உன் கதையும் உலகத்தையே தூண்டி எழுப்பும்.